tvk வந்து பசங்களாம் வந்து
இவ்வளோ நாளாக எங்கனா போயிருந்தார் அவரு? சொல்லுங்க, இவ்வளோ நாள் எங்கே போயிருந்தார்? இதோ போய் இந்த கொரோனா டைமில் கூட பார்த்தீங்கன்னா கூட ஒன்றும் இல்லை, எங்கே இருந்தானே தெரில அந்த ஆள்லாம் வந்து. இப்போதான் வந்து அரசியலுக்கு வந்து குதிக்கிறாங்க வந்து. இந்த நாற்பத்தோரு பேர் செத்தாங்க, அதுக்கும் ஒன்றும் தெரில, ஓடி போட்டான் வந்து முன்ன வந்து. ஓகேங்களா? நம்மளை பொறுத்தவரையிலும் டிஎம்கே தான் எப்பயுமே வந்து.
டிஎம்கே வந்து என்றைக்குமே அழிக்க முடியாது, அது வந்து காலங்காலமாக நிலச்சி நிற்கும்.
விஜய் கட்சி ஓட்டு வாங்கும், ஜெயிக்கலாம் முடியாது, ஆட்சி முடிக்க முடியாது, அதனால முடிக்க முடியாது. ஓட்டு வாங்க அவ்வளோதான். எங்களுக்கு இந்த ரசிகர்கள்லாம் கொஞ்சம் இருக்காங்க, ஓட்டு போடுவாங்க. விஜயகாந்த் வாங்கின மாதிரி ஒரு ஏழு சதம் எட்டு சதம் தனியாக தான் வாங்குவாங்க.
ஆனா அவங்க திமுக நாங்க ஜெயிக்க
அதெல்லாம் பழந்துன்னு கொட்டை போட்ட ஆட்கள் அவங்களாம் இவங்களாம் பார்த்தெல்லாம் அங்கே பழிக்காது.
வாங்கினவங்களுக்கும் உதவி தான் கண்டிப்பா. ஒரு மாசம் ஆயிரம் ரூபாய் கிடைக்குதுன்னா அது உதவி தான். இப்போ வயசானவங்களுக்கெல்லாம் எவ்வளோ ஒரு டச்சா இருக்கு. இங்கேருந்து போற ஊர் போறனா கூட ஒரு கொஞ்சம் உதவி தான், இல்லைன்னா நான் சொல்லிக்க முடியாது. ஆனா
நான் போறேன், நான் எனக்கு ஹெல்ப்ஃபுல்லா தான் இருக்கு.
நம்ம ஏன்னா இந்த இந்த ஆட்சியில் பார்த்தீங்கன்னா நல்லா சேர்ந்துக்கிறாரு ஸ்டாலின். என்ன ஏழை மக்கள் எல்லாமே வந்து பஸ்ஸில் ஃப்ரீயாக போயிட்டு ஃப்ரீயாக வராங்க. நைட் எத்தனை மணியாக இருந்தாலும் கொண்டாலும் படிக்கிற பசங்களும் நல்லா பஸ்ஸிலான வசதியெலாம் நல்லா ஃப்ரீயாக இருக்குது. ஆனால் நிறைய சலுகையும் கொடுத்துறாரு. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வாங்குறாங்க, என் ஒய்ஃபு வாங்குறேன், நான் வாங்குறேன், எல்லாருக்கும் நல்லா நல்லா சேர்ந்து.
நான் வரமாட்டோம், திமுக தான்.
தோக்கடிச்சிருவாருன்னு நினைக்கிறீங்களா? விஜய் வந்து பெரிய ஒரு பெரிய ஒரு ரசிகர் கூட்டத்தோட
தோக்கடிப்பாரா? யார டிஎம்கேயும் தோக்க முடியாது, அண்ணா டிஎம்கேயும் தோக்க வைக்க முடியாது.
சொல்ற மாதிரி தான்.
அவர் மூணாவது நாலாவதுலாம் இருப்பாரு. சும்மா
சொல்ற மாதிரி தான். இப்போ அந்த கட்சி விஜயகாந்த் மாதிரி கொஞ்சம் வரலாம், ஆனால் திமுக தான்.
இந்த தடவை திமுக, அதாவது விஜய் கட்சி வந்த பிறகு திமுக ஒரு கட்சியே இருக்காதுங்கிறாங்க.
யார் சொல்றது? அது யார் சொன்னா நடக்காது.
அது நமக்கு தெரியும் திமுக இருந்த கட்சி, இது இப்போ வந்த கட்சி, உடனே எல்லாம் மாற்ற முடியாது.
அதெல்லாம்
திமுக தான்.
திமுக தான்
ஆட்சி பிடிக்க வாய்ப்பு இருக்கான விஜய்?
ஆட்சிவா ஒரு ஒரு சீட்டை பிடிக்க வாய்ப்பு இருக்கா பாருங்க. இல்லை, விஜய் மேலே எனக்கு எந்த கோபமும் கிடையாது. இப்போ இந்த அதான் எப்படின்னா, இப்போ நாஞ்சில் சம்பத் நேற்று பேசுகிறாரு. இப்போ அவர் பேசும்போது நல்ல பேச்சாளர். ஒரு யூடியூப்பில் பார்த்தேன். அப்போ ஒரு பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு ஒரு கருத்தை சொல்கிறாரு. அப்போ இடியாப்பம் அப்படின்ட்டு ஒருத்தர் சவுண்டு கொடுக்காரு. அதனால் அந்த கட்சியில் வந்து எப்படின்னா அந்த பேச்செல்லாம் வந்து இது பண்ணுறதுக்கு ஆள் கிடையாது. ரசிகர்கள் இருக்காங்க, ரசிகர்கள் ஓட்டு அவருக்கு எல்லாமே வருமானு சொல்ல முடியாது. மற்றபடி எல்லாருமே ஓட்டு போடுவாங்கன்னு சொல்ல முடியாது. மாற்றத்தை விரும்புகிறாங்க, மாற்றத்தை என்னதான் விரும்பினாலும் இந்த ட்ரிப்பு டிஎம்கே தான் கண்டிப்பாக வரும்.
சின்ன சின்ன பசங்களாம் வந்து விஜய் விஜய் தாங்கிறாங்களே,
அதெல்லாம் நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. பெரிய நிலைமைக்கு நம்ம நம்ம ஏரியா டிஎம்கே ஆச்சு, அவங்க திமுக ஆச்சு, எல்லாம் செஞ்சுக்கிறாங்க, மக்கள் நல்லா செஞ்சுக்கிறாங்க. இப்போ போய் நிற்குது. அவர் எப்படி வந்து செய்வார் நம்ம சொல்ல முடியாது ஒன்றும். நான் அவர்
திமுக ரொம்ப பிடிக்குமாயா?
ஆ, ஒரு ஆள் நம்மளுக்கு எல்லாம் பண்ணுவாங்க, இது பண்ணி தான் இருக்கிறாங்க. ஆனால் இவர் வந்து நம்ம என்ன பண்ணுவாரு நம்ம சொல்ல முடியாது. இன்னும் இவங்க நேரம் இவங்க எப்படி வந்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க. இது வரையும் இவங்க பர கலைஞர் ஆட்சி இருந்தால் அப்படியே போய் நிற்குது. இது இப்போ நெருமிலே தான் இருக்குது. இவங்க இன்னுமே வந்து என்ன பண்ண போகிறாங்க ஒன்றும் சொல்ல முடியாது. யார் வரா வந்து
ரெண்டாவது கலைஞர் ஆட்சி வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
நல்லா தான் இருக்கும்.
கலைஞர் பெரியார் இல்லாட்டி தமிழகம் தமிழ்நாடு இப்படி வளர்ந்துருக்கும்னு நம்புறீங்களா?
இல்லை இல்லை, அது ஏற்றுக்கிற விஷயம் தான். தமிழ் தமிழ் அவர் அவங்க இருந்ததுனால தான் இந்த அளவுக்கு எஜுகேஷனில் நல்லா டெவலப் ஆயிருக்கு.
எல்லாத்துலயுமே டாப்பா இருக்கு தமிழ்நாடு இந்தியாவிலேயே.
ஆமாம், அதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கிறோம், உண்மைதான்.
கலைஞர் பெரியார் போன்ற ஆளுகள்லாம் இல்லாட்டி நம்ம இந்த மாதிரி இருந்திருக்க முடியும்னு நம்புறீங்களா?
ஆ இல்லை ப்ரோ, ஆமாம் கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறது. ஆனால் நீங்கள் tvk dmk நீங்கள் கேட்குறீங்களா, ஏன் ஏடிஎம்கே வந்து உங்கள் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது?
போட்டியா அவங்க ரெண்டு பேரும் விஜய் சொல்றது தானே.
போட்டின்னு அனௌன்ஸ் பண்ணல Vijay சொல்றேன், இல்ல அதுக்காக கேட்கறேன் நான்.
ஓ, விஜய் சொல்கிறத நீங்கள் சொல்கிறீங்க. Okay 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 fine.
என்னன்னா நமக்கு மேல ஆயிரம் விமர்சனம் இருக்கலாம் திமுக மேல, ஆனா நீங்க பெரியார் கலைஞர் அவங்க எல்லாம் பண்ணதை கொஞ்சம் சும்மா நினைப்பாங்க.
ம் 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 ஆமாம், நல்லதான் பண்ணியிருக்காங்க, நல்லதான் பண்ணியிருக்காங்க, யாரும் தப்பு தான் சொல்ல.
விஜய் வந்து சொல்றாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் டிஎம்கேன்னு ஒரு கட்சியே இல்லாத அளவுக்கு டிவி tvk வளர்ந்துரும், தீய சக்தி.
அது வந்து அது எல்லாம் சொல்கிறது தான். அவருக்கு பின்னாடி அவர் எப்படின்னா அரசியலில் அவர் மட்டும்தான் அங்கே மெயினாக இருக்கார். மற்றபடி சரியான ஒரு செட்டு இருக்கணும். அங்கே செட்டு அப்படி யாரும் இல்லை. செட்டு இல்லாமல் இருக்கும்போது அந்த கட்சி இருக்காது. இப்போ ஒரு செங்கோட்டையன் வந்திருக்காரு, நாஞ்சில் சம்பத் வந்திருக்காரு, இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு பலமான ஒரு செட்டு இருந்தால் தான் கட்சி நிற்கும். சரியா? டிஎம்கே வந்து என்றைக்குமே அழிக்க முடியாது. அது வந்து காலங்காலமாக நிலச்சி நிற்கும். நான் எந்த கட்சியும் கிடையாது. டிஎம்கே பொதுவாகவே எல்லாருக்கும் தெரிஞ்சது. அது வந்து எல்லாரும் சொல்லணும். அதாவது ஒரு பெரிய கட்சி ஏற்றாதான் அவன் வந்து ஒரு மக்கள் மனசில் வந்து இடம் பிடிக்க முடியும்.
ஆனா இப்ப வந்து விஜய் கட்சியில வந்து
எனக்கு கட்டுமான தொழிலாளர்கள் எனக்கு மாதம் மாதம் ஊதியம் வருது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒய்ஃபுக்கும் வருது. இந்த மாதம் மாதமாக போட்டுக்கிறாங்க ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய். அதெல்லாம் சும்மா சொல்ல தேவையில்ல வந்து. ஆனால் ஏற்கனவே இந்த ஏடிஎம்கேல கூட அந்த அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. ஆனால் டிஎம்கேல பொறுத்தவரை நல்லா சேர்ந்துக்கிறாரு. இருந்தாலும் பார்த்தா சும்மா சொல்ல தேவையில்ல. ஆனால் அந்த அளவுக்கு
tvk வந்திருக்கு.
ஆனா இப்ப வந்த விஜய் கட்சி tvk வந்து பசங்களா வந்த பிறகு
இவ்வளோ நாளாக எங்கனா போயிருந்தார் அவரு? சொல்லுங்க, இவ்வளோ நாள் எங்கே போயிருந்தார்? இதோ போய் இந்த கொரோனா டைமில் கூட பார்த்தீங்கன்னா கூட ஒன்றும் இல்லை. எங்கே இருந்தானே தெரில அந்த ஆள்லாம் வந்து. இப்போதான் வந்து அரசியலுக்கு வந்து குதிக்கிறாங்க வந்து. இந்த நாற்பத்தோரு பேர் செத்தாங்க, அதுக்கும் ஒன்றும் தெரில. ஓடி போட்டான் வந்து முன்ன வந்து. ஓகேங்களா? நம்மளை பொறுத்தவரையிலும் டிஎம்கே தான் எப்பயுமே வந்து.
ஆனா உங்களுக்கு மனசு கஷ்டமா இருக்கான இப்ப வந்த பசங்க எல்லாம் விஜய் தான் ஜெயிக்க போறாரு.
அவங்களுக்குலாம் தெரியும், அந்த குடும்பத்தை பற்றி தெரியுமா? அவங்க அப்பாவும் ஏடிஎம் டிஎம்கே தான் ஏற்கனவே வந்து. ஒரு எல்லாமே டிஎம்கே தான் வந்து. ஓகேங்களா? அவன் இப்போ புதுசாக முளைச்ச இது வந்து அதெல்லாம் வந்து வேலைக்கு ஆகாது. அதெல்லாம் வந்து எனக்கு எதுக்கு மனசு கஷ்டமாகுது?
இல்ல உங்களுக்கு பார்க்க மனசு கஷ்டமா இருக்குமா? என்னடா நம்ம இல்ல இவ்வளவு எழுபது வருட அரசியல் நம்ம இவ்வளவு காரியம் மக்களுக்கு பண்ணிருக்கோம்.
ஆ,
ஆனா இப்ப வந்தாலும் விஜய் விஜய் இல்ல விஜய் விஜய் விஜய்னு கத்துறாங்களே.
அது அது ம அது மக்களுங்களுக்கு தெரியும். ஆனால் வந்து நிறைய பேர் தெரியும். அது வந்து எல்லாம் அந்த வயசுல வர்றது எல்லாம் வந்து அது ரசிகர் இதுல வந்து கத்துறாங்களே காண்டி மற்றபடி எதுவும் இல்லை வந்து. ஓகேங்களா? அவன் அஞ்சு வருஷம் ஆண்டாருன்னா தெரியும். அதோடைய அந்த அனுபவம் இல்லாமல் வந்து எத்தனை முதலமைச்சர் ஆயிட முடியுமா? எல்லாமே வந்து கீழே இருந்து தான் படிப்படியாக மேலே வந்துக்கிறாங்க. ஓகேங்களா? Okay sir.
ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல மீண்டும்
இது நம்மளை பொறுத்தவரை டிஎம்கே தான் வந்து ஸ்டாலின் தான்.
திமுக ஏன்னா அவ்வளவு ஸ்ட்ராங்கான கட்சியா இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஸ்ட்ராங்குன்னா அவங்க ஒரு நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் அரசியல் இருக்காங்க, அவங்களுக்கு எல்லா இடத்துலையும் ஓட்டுகளை எப்படி வாங்கணும்னு நுணுக்கங்கள் தெரியும்.
ஆனா இப்ப வந்து புதிய புதிய பசங்களை ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் திமுக ஒரு கட்சியே இருக்காது அப்படிங்கிறாங்க.
அதெல்லாம் நடக்கும், அதெல்லாம் கிடையாது. கட்சி இருக்கத்தான் செய்யும். கட்சிலாம் எந்த கட்சியும் அழிக்க முடியாது. எந்த எந்த இதெல்லாம் அது கட்சி இருக்கத்தான் செய்யும். எம்எல்ஏ இல்லைனாலும் அந்த கட்சி நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால நடக்க முடியாது. ஆட்சியில் அதிகாரம் இருக்குது வேறு.
நீங்க திமுக ஆட்சியில இருந்திருக்கீங்க, திமுக ஒண்ணுமே பண்ணலைங்கிறாங்க, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
மேலிடத்துல இருக்கவங்க பண்றாங்க, அதிகாரி யாரும் ஒன்றும் பண்ணலை. அதிகாரி பூரா லஞ்சம் வாங்கிட்டு வேலை பார்க்குறாங்க, அவ்வளோதான். அவங்களுக்கு லஞ்சம் கொடுத்தா நடக்குது, இல்லைன்னா நடக்க மாட்டேங்குது. மேலிடத்துல போடுற சட்டம் கரெக்டாக தான் இருக்குது. இவங்க பண்றதா அரசு சரியாக தான் இருக்குது, அதிகாரி சரியில்லை.
அரசு சரியா தான் இருக்கு.